மயிலாடுதுறை மக்களே, வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து சாரீஸ் தராங்களா? இந்த கிறிஸ்துமஸ் அண்ட் நியூ இயர்க்கு தரமான எக்ஸ்போ நம்ம மயிலாடுதுறையில போட்டிருக்காங்க. அது எங்கன்னு டீடைலா சொல்ற வீடியோ ஷேர் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. மயிலாடுதுறை கண்ணார் தெரு நாள் ரோட்ல இருந்து நம்ம ஆனந்த பவன் ஹோட்டல் ஆப்போசிட்ல லொகேட் ஆகி இருக்கிற தங்கம் மஹால்ல
அனிதா என்டர்பிரைசஸ் தரமான எக்ஸ்போ போட்டிருக்காங்க. வெரைட்டியான கிறிஸ்துமஸ் ட்ரீ வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம different collection of stars and decorative ஐட்டம்ஸ்லாம் இந்த ஒரு இடத்துல வச்சிருக்காங்க.
அது கூடவே கிறிஸ்மஸ் குடில், Christmas dolls, battery light, L E D serial லைட்னு இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கு நீங்க சிறப்பா கொண்டாட அத்தனை பொருட்களும் குவிச்சு வச்சிருக்காங்க. எல்லாமே பிரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலையில இந்த எக்ஸ்போல தரமான குவாலிட்டியில நீங்க வாங்கிக்கலாம்.
இங்க ஃபேன்சி அண்ட் சாரீஸ் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாம் மக்களே.
அப்படியே கொஞ்சம் உள்ள போனா ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து சாரீஸ் கொடுக்குறாங்க. எல்லாமே புது புது கலெக்ஷனா இறக்கி வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம பட்டு பாவாடை செட், லெஹங்கா, கராரா அண்ட் ஷராரா, காட்டன் அண்ட் பொட்டிக் சாரீஸ்னு எல்லாமே நீங்க இங்க வாங்கிக்கலாம். பெண்களுக்காகவே ஸ்பெஷலா பேண்ட், டாப்ஸ் அண்ட் லெகின்ஸ் எல்லாம் நல்ல ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்ல கொடுக்குறாங்க. இந்த குளிர்காலத்துக்கு தேவையான பெட்ஷீட் எல்லாம் கம்மியான ரேட்ல தராங்க. அப்படியே அந்த ஃபேன்சி சைட் போனா ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ், தோடு, வளையல், necklace set, stone necklace set, bracelet, chain, மோதிரம், கொலுசுன்னு அத்தனை கலெக்ஷனும் பக்காவா கொடுக்குறாங்க. நீங்க ஊட்டி ஸ்பெஷல் சாக்லேட், டீ தூள், தைலம், அத்தர் கூட இந்த ஒரு எக்ஸ்போல வாங்கிக்கலாம். இந்த எக்ஸ்போ கமிங் டிசம்பர் டென்த் வரைக்கும் தான் நடக்கும் மக்களே. சோ நம்ம ஊர் மக்கள் எல்லாம் மறக்காம இந்த எக்ஸ்போக்கு விசிட் பண்ணி இந்த நியூ இயர் கிறிஸ்துமஸ் சந்தோஷமா கொண்டாடுங்க.